அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு உள்ள ஸ்டஃபிங்கோட ஒரு அட்டகாசமான ஈவினிங் டைம் ஸ்நாக் பார்க்கலாம். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி மிக்சிங் பவுலில் நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் வந்து கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்தனால லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்ல வெது வெதுப்பான வெந்நீர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் மாவுக்கு சாஃப்ட்னஸை கொடுக்கும். அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணியை வந்து பேட்சஸில் ஆட் பண்ணி இந்த மாவை வந்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து மேலே நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெயை விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி இந்த மாதிரி லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஊறட்டும், மூடி வச்சுருங்க. மாவு வந்து நல்லா ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், நம்ம அதில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டஃபிங்கை வந்து நல்லா வதக்கி மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன நல்லா எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். நல்ல ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி நல்லா இஞ்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பைண்டாகி வரும். ஒரு கேரட்டை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன சைஸ் குடமிளகா ஒன்றே ஒன்று எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கே வந்து இப்போ கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூனாவது நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம நல்லா வதக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து அந்த இஞ்சி பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இந்த வெங்காயத்தையும் இஞ்சியும் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதே மாதிரி அந்த இஞ்சியோட பச்சை வாசனையும் போட்டும் ஒரு 2 to 3 minutes இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்தாச்சு. அதே மாதிரி நம்ம துருவுன கேரட் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச குடமிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்போது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பைண்டாகி நல்லா சேர்ந்து வதங்கி வரும். ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுடர், நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூட கொஞ்சமாக வந்து நான் ஜீரக பொடியை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து தனியா பொடி, கொஞ்சமாக வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி எல்லாமே நல்லா வெந்து வரணும். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்குனது வந்து கொஞ்சம் கூலாகட்டும். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணிட்டோம். ஒரு 15 நிமிஷமும் இந்த மாவு வந்து நல்லா ஊறிடுத்து. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் 6 போர்ஷனாக டிவைட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் வந்து எடுத்திருக்கிற மாவுலேருந்து இந்த மாதிரி 6 உருண்டைகளை நான் வந்து இதை ரெடியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொன்றா தான் இட போகிறோம். ஒரே ஒரு உருண்டையை மட்டும் கையில் எடுத்து நல்லா கையில் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி நான் கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வந்து டேப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே இட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ரொம்ப பெருசாக இட்டுற வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம ரவுண்ட் ஷேப் ஓரளவுக்கு இட்டாலே போதும். லேசாக மட்டும் அப்படியே விரித்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா விரிச்சாச்சு. பாருங்கள், இதை வந்து இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி நம்ம இன்னொரு உருண்டை உருட்டி இந்த மாதிரி 2 சப்பாத்திக்கு நம்ம ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஒன்று ரெடியாக இருக்குது. இப்போ இன்னொன்று நம்ம ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம 2 ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஃபஸ்ட்டு லேயர் மேலே நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சப்பாத்திக்கு மேலே மட்டும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே இதையும் நம்ம அப்படியே மேலே அப்படியே வச்சிடலாம். நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மடிக்க வேண்டிதான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மடிக்கிறது மூலமாக 2 சப்பாத்திக்கு நடுவில் அப்படியே அந்த ஸ்டஃபிங் இருக்கிறது நல்லாயிருக்கும். அப்படியே மடித்து விட்டுக்கோங்க. ஓரங்களை மட்டும் அப்படியே நம்ம செட் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து வெளியே வராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம அப்படியே மடிச்சிடலாம். அப்படியே மடிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு சைடு மடிச்சிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் இன்னொரு சைடு இப்படியே மடிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த ஷேப்புக்கு வந்து மடிச்சுக்கலாம்.
பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ நம்ம 6 உருண்டைகள் உருட்டியிருந்தோம். நமக்கு வந்து அதுக்கு 3 ஸ்டஃபிங் இது வந்திருக்கு, சரியாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் இட்லி பிளேட்டில் வேக வச்சு எடுக்க போகிறனால இட்லி பாத்திரத்தில் ஒரே ஒரு பிளேட்டில் மட்டும் பாருங்கள், இந்த மூணையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் வந்து அடியில் தண்ணி வச்சு பாருங்கள். தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆனதும் இந்த பிளேட்டை வந்து நம்ம அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். இது வந்து நல்லா ரெடி ஆகணும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா வேக விட்டாச்சு. இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படி கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண முடியும். இப்போ இந்த பிளேட் எடுத்து நான் வெளியே வச்சிடுறேன். இது வந்து நல்லா கூல் ஆகட்டும். பாருங்கள், நம்ம வந்து இட்லி பிளேட்லேருந்து எடுத்து வெளியே வச்சிட்டோம். எல்லாமே பாருங்கள் கொஞ்சமாக நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ அதை வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால நல்லா நான் வந்து ஒரு அகலமான பேன் எடுத்து வச்சு பாருங்கள், அதில் வந்து ஒரு நல்ல ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயும் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கும் போது கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் அந்த ஸ்டீம் பண்ணி வச்சுருந்த பாருங்கள், அதை வந்து நம்ம அப்படியே ஒவ்வொன்றா இந்த எண்ணெயிலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இதை அந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஒரு சைடு வந்து அது நல்லா குக் ஆகணும். ஒரு 2 to 3 minutes இல்லைனா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வச்சுக்கிற ஃப்ளேமை பொறுத்து அப்படியே நம்ம மெதுவாக அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு இதை வந்து நம்ம நல்லா ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு. இந்த மூணையுமே வந்து நான் மறுபடியும் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே மொத்தமாக ரெடியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ரோஸ்ட் ஆகணும் மொறு மொறுன்னு. கலரும் வந்து நல்லா ப்ரௌனிஷாக மாறி வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனே வந்திருக்கு பாருங்கள். மேலே எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனே நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மூணையுமே நான் எடுத்து வெளியே வச்சிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். நம்ம இதை ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அதனால் நான் இதை வந்து 3 பீசஸாக வெட்டி எடுத்துக்க போகிறேன். நல்லா நீங்கள் ரோஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பீசஸ் போட வருது அப்படின்னு சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒன்றை மட்டும் பீஸ் போட்டு காட்டுறேன். மீதி ரெண்டுத்தையும் நீங்கள் அதே மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுன்னு உள்ளே வந்து அந்த ஸ்டஃபிங்கோட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மீதி ரெண்டையுமே பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வந்து டிஃபனாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், உள்ளே எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நம்ம மூணையுமே வந்து அழகாக பீசஸாக போட்டுட்டோம். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு 9 பீஸ் வந்திருக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக கோதுமை மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.